ஏன் மேல் வீட்டறை? டைரக்டா கெத்செமனே தோட்டத்துக்கு போயிருக்கலாம், டைரக்டா சிலுவை பாடுகள் அனு அனுசரிச்சு சந்திச்சிருக்கலாம், டைரக்டா ஒரு மரணத்துக்கு நேரத்தை ஒப்பு கொடுத்திருக்கலாம். அது முந்தி ஏன் இந்த லாஸ்ட் சப்பர், ஏன் இந்த ரா ரா விருந்து அப்படின்னா, உலகத்துக்கு ஒரு நற்செய்தியை கர்த்தர் அறிவிக்கிறார். என்ன நற்செய்தினா, என் மூலமாக தான் மீட்பு, மீட்டெடுக்கப்பட்ட ஜனம் புளிப்பில்லாதலாய் வாழும் பொழுது அவர்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம், நித்திய ஜீவன். அல்லேலூயா. இந்த நற்செய்தியை இப்போ கர்த்தர் பிரகடனப்படுத்துகிறார் மேல் வீட்டறையில. அந்த நற்செய்தியை உலகமெங்கு கொண்டு செல்வதற்குத்தான் கர்த்தர் சபையை தெரிந்தெடுத்தார். இப்ப நான் சொல்ல நல்லா கவனிங்க. நற்செய்தி அப்படின்னு பொழுது முதல்ல இயேசு பிறந்தது ஒரு நற்செய்தி. அந்த நற்செய்தியை உலகத்துக்கு அறிவிக்கிறதற்கு யாரை கர்த்தர் பயன்படுத்தினார்? மேய்ப்பர்களா சொன்னாங்க இயேசு பிறந்தார் நற்செய்தின்னு. தேவதூதர் தோன்றி சொன்னாங்க. மேய்ப்பர்களுக்கே சொன்னது யாருதான்? மரியாளுக்கு கேப்ரியல் சொல்றாரு, உன் வயிற்றுல பரிசு, உன் மேல பரிசு நிழலிடுவார், உனக்குள்ள பிறகு பரிசுத்தமாயிருக்கும், இயேசுன்னு பெயரிடு. யோசேப்புடைய கேப்ரியல் சொல்றாரு, மரியாளை ஏற்றுக்கொள்ள நீ தயங்காதப்பா, அவளுக்குள்ள உற்பத்தி ஆயிருக்கிறது பரிசுத்தமாயிருக்கு. இயேசு பிறந்துட்டாரு. மேய்ப்பர்களுக்கு தேவதூதர் தோன்றி சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு நற்செய்தி, பெத்லகேமில் இயேசு என்ன செய்திருக்கிறார்? பிறந்திருக்கிறார். சாஸ்திரிகளை வழிநடத்தி போக பரலோக நட்சத்திரத்தை என்ன செய்திருந்தது? ஆயத்தப்படுத்தியிருந்தது. இப்போ இயேசு பிறந்தார் என்ற நற்செய்தியை கர்த்தர் தேவதூதர்களை கொண்டு, நட்சத்திரத்தை கொண்டு, பரலோகத்தின் சேனையை கொண்டு கர்த்தர் என்ன செய்தாரு? அறிவிச்சிட்டாரு. ஆனா இந்த நற்செய்தி என்ன நற்செய்தி? இயேசுவின் சிலுவை மரணமும் பாவ மன்னிப்பு நிச்சயமும் அவர் நமக்கு வைத்த நித்திய ஜீவனையும் ஜனங்களுக்கு அறிவிக்கிற நற்செய்தியை தூதர்களை கொண்டு கர்த்தர் செய்யல. யாரை கொண்டு செய்யறாருன்னா, இப்ப இந்த மேல்வீட்டறை சம்பவத்தை பாத்தீங்கன்னா, இப்ப உலகத்துக்கு கர்த்தர் அறிவிக்க போகிறாரு. அறிவிப்பதற்கு அந்த காரியத்தை செய்ய யாரை பயன்படுத்துறாருன்னா, முதலாவது சீசலை பயன்படுத்தினார். ரெண்டு பேரை கூப்பிட்டு சொல்றாரு, போய் ஆயத்தப்படுத்து. யார் எப்படி ஆயத்தப்படுத்தணும்? தண்ணீர் கூட சுமந்து வருகிற ஒரு மனுஷனை பார்ப்ப. மூணாவது என்ன சொல்றாரு? அந்த வீட்டு எஜமான்ட்ட கேளு. அப்ப இந்த திட்டத்தை உலகத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண சீசர்களையும் தண்ணீர் கூட சுமக்கிற மனிதனையும் அந்த வீட்டு எஜமானை கர்த்தர் என்ன செய்தார்? பயன்படுத்தினார். அப்ப எதை ஆண்டவர் சொல்ல விரும்புறாருன்னா, என் பிறப்பின் நற்செய்தியை என் பரலோக சேனை கொண்டு உலகத்துக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டேன். நீ அறிவிக்க வேண்டிய செய்தி என்னன்னா, என் சிலுவை பாடுகளின் மரணத்தையும் அந்த மரணத்தின் மூலம் உண்டான ரட்சிப்பையும் ரட்சிக்கப்பட்டவர்கள் வாழ வேண்டிய வாழ்க்கை அதன் விளைவான நித்திய ஜீவனையும் நீ உலகத்துக்கு என்ன செய்யணும்? அறிவிக்க. அப்ப சபை அறிவிக்க வேண்டியது பிறந்தார் பிறந்தார் இந்த நற்செய்தி அவசியம் இல்லை.
நம்ம அறிவிக்கிற ந- நற்செய்தி எது? உன் பாவத்துக்காக இயேசு என்ன செய்தார்? சிலுவையில மரித்தார். இன்னைக்கு சபை எந்த நற்செய்தி அறிவிக்குது? எந்த நற்செய்தி அறிவிக்குது? கிறிஸ்துமஸ் வரும்பொழுது தான் village ministry. December twenty fifth தான் பார்த்தீங்கன்னா போகாத கிராமங்களுக்கு போய் அந்த பிளைன் கேக் கொடுத்து இயேசு உங்களுக்காக என்ன செய்தார்? பிறந்தார். அதுக்கப்புறம் இயேசு நற்செய்தி எப்போதான்? அடுத்த டிசம்பர் இருபத்தைந்து. அந்த நற்செய்தி தூதர்களை கொண்டு கர்த்தர் முடிச்சிட்டார். நம்ம மூலம் என்ன செய்ய விரும்புறாருன்னா, இயேசுதான் ரட்சகர், அவர் மூலமா தான் பாவ மன்னிப்பு நிச்சயம். அந்த நிச்சயத்துக்குள் வந்தவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்கிற நற்செய்தி, அப்படி வாழ்ந்தால் என்ன கிடைக்கும் என்கிற நற்செய்தியை அறிவிக்க தேவன் உங்களையும் என்னையும் பயன்படுத்த விரும்புகிறார். அல்லேலூயா.